திண்டுக்கல்லில் தனியார் பள்ளி வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஓட்டி பார்த்து சோதனை செய்தார். தமிழகத்தில் தற்போது பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் நத்தம், வேடசந்தூர், வத்தலகுண்டு வட்டாரத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ மற்றும் பள்ளிகளில் அறுநூற்றி அறுபத்தெட்டு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பள்ளி வாகனத்தில் உள்ள படிக்கட்டுகள், கதவுகள், ஜன்னல்கள், அவசர கால வழி, இருக்கை வசதிகள், வேக கட்டுப்பாட்டு கருவி, தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டி, சிசிடி கேமரா ஆகியவற்றை முறையாக உள்ளதா? மேலும் வண்டியின் முன்பக்கம், பின்பக்கம் சிசிடி கேமரா எண் இருபத்தி மூணு விதிமுறைகளின் கீழ் கடைபிடிக்கப்பட்டு உள்ளதா என மாவட்ட ஆட்சியர் சரவணன், வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன், காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் மகேஷ், தீயணைப்புத்துறை நிலைய ஆய்வாளர் மயில்ராஜ் ஆகியோர் பள்ளி வாகனங்களை சோதனை செய்தனர். இதில் விதிமுறைகளை சரியாக இல்லாத வாகனங்களுக்கு கால அவகாசம் வழங்கி குறைபாடுகளை நிவர்த்தி செய்து மீண்டும் வந்து சோதனை செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி வாகன உரிமம் புதுப்பிக்கப்படாமல் இருந்தால் உடனடியாக புதுப்பிக்க உத்தரவு பிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் வாகனத்தில் பயன்படுத்தக்கூடிய தீயணைப்பு கருவிகள் முறையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை செயல்முறை விளக்கம் அளித்து காண்பித்தனர். மேலும் நூற்றி எட்டு வாகனத்தில் திண்டுக்கல் ஒருங்கிணைப்பாளர் பள்ளி பேருந்துகளில் முதலுதவி பெட்டிகள் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கூறும்பொழுது, பள்ளி வாகனங்களை தவிர்த்து தனியார் வாகனங்களில் பள்ளி குழந்தைகளை அழைத்து வரும் நிலையில் அது குறித்து வாகனங்களுக்கு சோதனை செய்யப்படும். மேலும் பள்ளி விடும் நேரங்களில் அதிக அளவு அரசு பேருந்துகள் இயக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். மற்றும் ஆட்டோக்களில் குழந்தைகளை அழைத்து வரும் பட்சத்தில் அது குறித்த சோதனைகள் செய்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் சரவணன் தெரிவித்தார்.
தமிழக அரசு வந்து பள்ளி மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வேக கட்டுப்பாட்டு கருவிகள் அனைத்து பள்ளி வாகனங்கள் மற்றும் பேருந்துகளில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய வேகம் சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்லேருந்து அதிகபட்சம் ஐம்பது கிலோமீட்டர் வரை வேக கட்டுப்பாட்டு கருவி இந்த பேருந்தினுடைய இதுலேயே கட்ட இயக்கும் முறையிலேயே வந்து இன்டகிரேட்டடாக இருக்குங்க. அது இல்லாமல் தீயணைப்பு கருவிகள் ஃபயர் எக்ஸ்டிங்ஷன் வைக்கணுங்கிறத நிறையா இந்த ஹேண்ட்மேட் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான தீயணைப்புத்துறையின் மூலமாக அதை எப்போ எவ்வாறு பயன்படுத்துவது குறித்த டெமோ எல்லாமே அவங்களுக்கு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். முதல் உதவி பெட்டி முக்கியமானது. ஏதாவது ஒரு சின்ன காயமோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் முதலுதவி கொடுப்பதற்காகவும் எல்லா இதுலேயுமே வந்து கட்டாயம் நம்ம முதலுதவி பெட்டி வந்து வைக்கணுங்கிறத, அதாவது லைவ் உதவி முதலுதவி பெட்டி வைக்கணுங்கிறத சொல்லியிருக்கோம். முக்கியமானது சிசிடிவி கேமரா. சிசிடிவி தான் படிக்கட்டுகளில் குழந்தைகள்
பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் அனைவருக்கும் உங்கள் பள்ளி நிர்வாகங்கள்லையும் வந்து அது சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் நான் நல்ல முறையில் இங்கே சொல்லக்கூடிய பயிற்சிகளையும் தெரிந்து கொண்டு உங்கள் கூட பேருந்துகளில் பயணிக்கக்கூடிய மாணவர்களின் பாதுகாப்பையும் குறிப்பாக உங்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு இது ஒரு சின்ன விழிப்பு.